வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 18வது நாளுக்கான கொஷின்ஸை இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், 171வது கேள்வி. ஒரு பொருளின் விலை 80 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாக உயர்ந்தது எனில் உயர்வு சதவீதம் என்ன அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. எவ்வளோலிருந்து? 80 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாக அதிகமாயிருக்கு. ஸோ கீழே 80, எந்த ரூபாயிலிருந்து அதிகமாயிருக்கோ அதை கீழே, எவ்வளோ ரூபாய் அதிகமாயிருக்கோ அதை மேலே. அப்போ எவ்வளோ அதிகமாயிருக்கு? 20 ரூபா அதிகமாயிருக்கு. மேலே 100 போடக்கூடாது. எவ்வளோ ரூபாய் அதிகமாயிருக்கோ இல்லை குறைஞ்சிருக்கோ அதை போடணும். அப்போ 20 ரூபா அதிகமாயிருக்கு. உயர்வு சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதனால இன்ட்டு 100%. சதவீதம் கேட்டிருந்தாலும் என்ன பண்ணிக்கணும்? இன்ட்டு போட்டு 100%. இப்போ பாருங்க, கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்ட்டு 0 0 1 2 2 4 2 8 1 4 4 25 4 100. அப்போ எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா 25% அதிகரிச்சிருக்கு. So answer option D. ஒருவேளை இதே கொஷினை மாற்றி இப்படி கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருளின் விலை 100 ரூபாயிலிருந்து 80 ரூபாயாக குறைந்தது எனில் குறைவு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தா அப்போ நம்ம கீழே என்ன நம்பரை போட்டிருக்கணும்? 100 போட்டிருக்கணும். ஏன் தெரியுதா? 100 ரூபாயிலிருந்து தான் 80 ரூபாயாக குறையுது. ஸோ எந்த அமௌண்ட் வந்து பேஸோ அதை தான் கீழே போடணும். ஸோ 100 ரூபாயிலிருந்து 80 ரூபாய். அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 20 ரூபா குறைஞ்சிருக்கு. சதவீதம்னா இன்ட்டு 100%. அப்போ 100 100 கேன்சல் ஆகிட்டா அப்போ குறைவு சதவீதம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா 20% இருந்திருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? 80லேருந்து 100 ஆகும்போதும் 100லேருந்து 80 ஆகும்போதும் ஆன்சர் ஒரே மாதிரி வரல பாருங்க. 80லேருந்து 100 ஆகும்போது 25% அதிகரிக்குது, 100லேருந்து 80 ஆகும்போது 20% குறையுது. சரிங்களா? இந்த வித்தியாசத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா 172, 7 மீட்டர் அடியாரமும் 24 மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரத்தை வடிவமைக்க தேவையான 1.25 மீட்டர் அகலமுடைய முரட்டு துணியின் நீளம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு கூடாரம் அமைக்கிறோம் அப்படின்னா அந்த கூடாரத்தோட வலைபரப்பு நமக்கு தெரியணும். வலைபரப்புக்கான ஃபார்முலா கூம்பு வடிவம்னு சொல்லிட்டாங்க. கூம்பினுடைய வலைபரப்புக்கான ஃபார்முலா பை ஆர் எல். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 7 மீட்டர் ஆரம் கொடுத்துட்டாங்க, 24 மீட்டர் உயரம் கொடுத்துட்டாங்க. ஆரமும் உயரம் தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? சாயுயரம் எல் கண்டுபிடிக்கணும். கரெக்டாக? ஏற்கனவே சாயுயரம் எல்லுக்கான ஃபார்முலா சொல்லியிருக்கோம். எல் ஸ்கொயர் அப்படிங்கிறது இந்த ஆர் ஸ்கொயரையும் ஹெச் ஸ்கொயரையும் ஆட் பண்ணுறது, ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டணும். அப்படின்னா இந்த 7 ஸ்கொயர் இந்த 24 ஸ்கொயர், 7 ஸ்கொயர் பண்ணோன்னா 49, 24 ஸ்கொயர் பண்ணோன்னா 576, ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா 625. அப்போ சாயுரம் என்ன கிடைக்குதுன்னா 25. ஏன்? எல் ஸ்கொயர் தான் 625. எல்லுடைய வேல்யூ அப்போ 625ன்றது எதோட ஸ்கொயர்? 25ஓட ஸ்கொயர். அப்போ எல் தெரிஞ்சிருச்சு. ஸோ பையுடைய வேல்யூ 22/7 இன்ட்டு ஆரம் ஆல்ரெடி என்னன்னு தெரியும், 7ன்னு தெரியும், இன்ட்டு எல் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 25.
அவங்க என்ன எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்கன்னா சாயரம் கேட்கல, அந்த துணியோட அகலம் கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? நீளம் கேட்டிருக்காங்க. ஸோ இதை அந்த துணியுடைய அகலத்தால் வகுத்துட்டா முடிஞ்சிச்சு. 1.25 தான் அகலம் கொடுத்துருக்காங்க, அதனால வகுத்துடுங்க, முடிஞ்சிடும். பாருங்க, 7 7 கேன்சல் ஆகிடும். இங்கே ஆக்சுவலாக பாயிண்ட்ல இருக்குது, அப்போ போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அப்போ 22, இப்போ என்ன நிற்குது? 22 × 25 பை 1.25ன்னு கிடைக்குது. நான் என்ன பண்ணுறேன், இந்த பாயிண்ட்டை 2 டிஜிட் இந்த பக்கம் தள்ளுறேன். அப்போனா இந்த பாயிண்ட் இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா இந்த 1.25ன்றது என்னவாயிடும்? 125 ஆகிடும். இங்கே 2 டிஜிட் தள்ளுறதால மேலே ஒரு 100 சேர்த்துக்கணும். ஏன்? 2 டிஜிட்ன்றதால 2 0, ஆக்சுவலாக மேலேயும் கீழே 100ஆல் பெருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். நான் அதான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், 2 டிஜிட் இந்த பக்கம் தள்ளிட்டு மேலே ஒரு 100 சேர்த்துட்டேன். இப்போ கேன்சல் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஓர் 25, ஐ 25, 125, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10. அப்போ 22 × 20 பெருக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்குது அப்படின்னா 440. அப்போ அந்த துணியினுடைய நீளம் என்னவா இருக்கும்னா 440 மீட்டராக இருக்கும். புரிஞ்சு முடியுதா? இந்த கூம்படிவத்தினுடைய அகலம் கொடுத்துட்டு நீளம் கேட்டிருக்காங்க. ஸோ வலைபரப்பை கண்டுபிடிச்சிட்டு அதை இந்த அகலத்தால் வகுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களா? அடுத்ததான் 173. ஒரு நேர்வட்ட உருளையின் அடிப்பக்க பரப்பு 80 சதுர சென்டிமீட்டர், அதன் உயரம் 5 சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா உருளையினுடைய கன அளவு கேட்டிருக்காங்க. அப்போ உருளையினுடைய கன அளவுக்கு ஃபார்முலா தெரியணும். உருளையினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா பையா ஸ்கொயர் ஹெச். இதில் பாருங்க, அடிப்பக்க பரப்புன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சில வீடியோஸ்ல இதை சொல்லியிருக்கோம் பாருங்க. அடிப்பரப்பு அப்படிங்கிறது பையா ஸ்கொயர். ஏன்னா உருளை, கூம்பு இந்த மாதிரி வடிவங்கள் நம்ம எது எடுத்துக்கிட்டாலும் அடியில என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா வட்ட வடிவத்தில் இருக்கும். ஸோ அடிப்பரப்புன்றது வட்டத்தோட பரப்பு. அப்போ பையார் ஸ்கொயருடைய வேல்யூ தான் அவங்க என்னன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா 80ன்னு கொடுத்துட்டாங்க. இன்ட்டு ஹைட்டு ஹெச் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர். அப்போ 80 × 5, 8 5 பெருக்கணும்னா 8 5 40, அந்த 0, அப்போ 400. அப்போ அந்த உருளையினுடைய கன அளவு என்னவா இருக்கும் அப்படின்னா 400 சென்டிமீட்டர் கியூபாக இருக்கும். நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? நம்ம ஏற்கனவே உருளை, கூம்பு இந்த வடிவங்கள்லாம் வச்சு புக் பேக்கில் அவங்க கொடுத்துருக்க கொஷின்ஸையும் போட்டிருக்கோம். புக் பேக்கில் என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி 2023-24 நடந்த TNPSC கொஷின்ஸ்ல இருந்தும் கொஷின் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ideas எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ சொன்னால அடிப்பக்க பரப்பு, இந்த கன அளவு கேட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடியோஸில் சொல்லியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புக் இன்சைடில் 10th புக்கில் திங்கிங் கார்னர்னு ஒரு பார்ட் கொடுத்துருப்பாங்க, திங்கிங் கார்னர் அப்படின்ட்டு. அதே மாதிரி டூ you நோலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து வச்சுட்டாலும் பெரும்பாலான கேள்விகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருந்து தான் ரைஸ் ஆகுது. நான் அதுக்கான வீடியோஸையும் போட்டிருக்கேன். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், நம்மளுடைய டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லையும் தரேன். நீங்கள் அதெல்லாத்தையும் ஒரு வாட்டி அதில் இருக்கிற கொஸ்டின்லாம் எழுதி வச்சுக்கிட்டு கூட ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களாம்மா? அடுத்ததா 174. கொடுக்கப்பட்ட தொடரின் விடுபட்ட எண்ணை காண்க. 2 7 14 23 -47. என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 2 கூட 5 கூட்டணும் அப்படின்னா 7, 7 கூட 7 கூட்டினோன்னா 14, 14 கூட 9 ஆட் பண்ணோன்னா 23. அப்போ 23 எதை ஆட் பண்ணணும் நீங்களே டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 5 7 9, அப்போ அடுத்து வெரி குட் 11. அப்போ 23 கூட 11 கூட்டணும் அப்படின்னா 34. ஆன்சர் முடிஞ்சு பாருங்க. வேணா அடுத்தது 34 கூட 13 கூட்டினீங்க அப்படின்னா 47 கரெக்டாக வருது பாருங்க. ஸோ சரிங்களா? ஸோ இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி 34. ஓகேவா? அடுத்ததா 175. ஃபைண்ட் the value of, ஒன்றும் இல்லை, இந்த நம்பர்ஸுக்கெல்லாம் கியூப் என்னன்ற கியூப் ரூட் என்னன்றது தெரிஞ்சால் போதும். பாருங்களேன், 729 கியூப் ரூட் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த நம்பரை கியூப் பண்ணால் 729 வரும்ன்று. நம்ம ஏற்கனவே நம்பர் சீரியஸ் சொல்லும் போதே 1 கியூப்ல இருந்து 12 கியூப் வரைக்கும் படிச்சு வச்சுக்க சொல்லியிருக்கோம். கரெக்டாக நம்பர் சீரியஸில் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே இதை நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த கியூப் நம்பர்லாம் தெரிஞ்சால் இங்கே ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். ஸோ 729ங்கிறது 9ஓட கியூப் மைனஸ் 27, 27ங்கிறது 3ஓட கியூப் பை 512 அப்படிங்கிறது 8ஓட கியூப் ப்ளஸ் 343ங்கிறது 7ஓட கியூப். அப்போ பாருங்க, 9ல் 3 போயிடுச்சுன்னா 6, 8 7ஐயும் கூட்டணும்னா 15, மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம், 2 3 6, ஐ 3 15. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது அப்படின்னா 2/5, ஆப்ஷன் ஏ 2/5. இவ்வளோதான் பாருங்க. ஓகேவா? அடுத்ததான் 176. இது ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். இங்கேயும் விடுபட்ட எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. 5 + 4 9, இது ரெண்டுத்தையும் பெருக்கிறேன், ஐ நான்கு 20, 3 + 8 11, இது ரெண்டுத்தையும் பெருக்குனா 3 8 24. அப்போ 9 + 4 13, இது ரெண்டுத்தையும் பெருக்கிறேன், 9 4ஐயும் பெருக்கினேன்னா 9 4 36. So answer option C 36. அவங்க பெரும்பாலும் reasoning இல் இந்த மாதிரியான ஈஸியான கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. 1 or 2 question தான் டஃபாக அமைஞ்சிருது. நம்ம அதுக்கான கொஷின்ஸையும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? ஒன்றுமே இல்லை பாருங்க. அடுத்ததா 177. இந்த கொஷினை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இதில் தமிழ் மீடியத்தை விட இங்கிலீஷ் மீடியத்தில் கொஷின் படிக்கிறப்ப நம்ம பொதுவாகவே சொல்கிறது தான், ஒரு சில கொஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தை கம்பேர் பண்ணும்போது இங்கிலீஷில் படிக்கும்போது ரொம்பவே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இதில் தமிழில் பாருங்களேன், 21 என்ற எண்ணின் மதிப்பானது கண்டுபிடிக்க வேண்டிய எண்ணின் 65% மதிப்பை 5ல் 4 பங்கின் அந்த எண்ணின் மதிப்பை கழித்து வர மதிப்பிற்கு சமம் எனில் அந்த எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. என்னன்னா ஒரு நம்பர் இங்கிருந்து ஆரம்பிக்கணும். கண்டுபிடிக்க வேண்டிய எண்ணின் 65% மதிப்பை 5ல் 4 பங்கின் அந்த எண்ணின் மதிப்பை கழித்து வர மதிப்பிற்கு சமம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா 65% ஆஃப் எ நம்பர். எவ்வளோ பர்சன்டேஜ்? 65%. அதாவது ஒரு நம்பர், அந்த நம்பர் என்னன்னு தெரியாது, அதோட 65%. இங்கிலீஷில் எழுதும்போது அப்படியே நம்ம லைனாக அழகாக எழுதிட்டு வரலாம். 65% ஆஃப் எ நம்பர் is, இஸ்னாலே equal to, சரியா, is 21 less than 21 கம்மியா. எதை விட 21 கம்மினா 4/5 ஆஃப் that number. அந்த நம்பரோட 4/5, 4/5னா 4/5, 4/5 விட 21 கம்மி. இவ்வளோ தான் அவங்க சொல்ல வர்றது. புரியுதான்னு பாருங்க. The அதாவது இதை தான் தமிழில் சொல்லும்போது ஒரு எண்ணின் 65% மதிப்பை, 65% மதிப்பை அந்த எண்ணின் 5ல் 4 பங்கின் மதிப்பை கழித்து வர. இது கொஞ்சம் இதுவாகிற மாதிரி இருக்கும், இங்கிலீஷ்லேயே பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் தான் பெட்டர் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சிடுச்சு. ஒன்று, இது ஆப்ஷன்லேருந்தும் பண்ண முடியும். இப்போ நான் மெத்தடாக சொல்லிடுறேன், சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்ஷன்லேருந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரியா? இப்போ இதில் பாருங்கள், இங்கே அஞ்சாம் வாய்ப்பாட்டில் 2 10 0 13 5 65. நமக்கு எக்ஸ் தான் தேவை. இந்த மைனஸ் 21 ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன்னா ப்ளஸ் 21. ஏற்கனவே இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் இன்ட்டு 4/5, அதாவது 4x/5. இப்போ இங்கே இருக்கிற 13x/20 இங்கே கொண்டு வரேன். அப்போ மைனஸ் 13x/20. இப்போ இடத்துக்கு எல்சிஎம் எடுக்கலாம். 5க்கு 20க்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 20. 5 4ஆல் பெருக்குனா 20. அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கிறேன். நன்னாங்கு 16x minus 13x. 16xல 13x போயிடுச்சு அப்படின்னா 3x/20. இதோ வேல்யூ தான் நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம் அப்படின்னா 21. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. அப்போ 21 3/20 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா 20/3. 1 3 3 7 3 21. 7 20ஐயும் பெருக்கிறேன். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 7 14. என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா 140ன்னு கிடைக்குது. சரியா? இது மெத்தடாக போகணும்னா ஒரு சிலர் மெத்தடில் கரெக்டாகவே புரிஞ்சுப்பீங்க, போட்டுருவீங்க. சிலருக்கு மெத்தடில் போடும்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். இந்த எல்சிஎம் எடுக்கிறது, கிராஸில் மல்டிப்ளை பண்ணுறது, அதெல்லாம் தப்பு இல்லை அவ்வளோ. கண்டிப்பாக அந்த மாதிரி சில செஞ்ச டவுட் வரும். அப்படி இருக்கிறவங்க இது எனக்கு மெத்தடாக போட முடியல சார், ஆப்ஷன்லேருந்து எப்படி போடுறது அப்படின்னா ஒரு ஒரு ஆப்ஷனாக எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்போ 140 எடுத்துக்கிறேன். 140 அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? 65% ஆஃப் ஏ நம்பர். இந்த நம்பருக்கு 65% எடுக்கிறேன். 0 0 2 10 13 5 65 1 2 7 2 14. அப்போ 7ஐயும் 13ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்குது? 91. இது இந்த நம்பரோட 4/5 விட 4/5னா இந்த 140க்கு 4/5 எடுக்கிறேன். 1 5 5 2 5 10 மீதி 4 8 5 40 8 4 32 3 2 8 3 112. இதை விட எவ்வளோ கம்மின்னு சொல்கிறாங்க? 21 கம்மின்னு சொல்கிறாங்க. இப்போ இருந்து 21 மைனஸ் பண்ணால் 91. பாருங்க, அந்த 65% போடும்போது 91. இந்த 21 4 4/5 கண்டுபிடிச்சி 21 மைனஸ் பண்ணும்போது 91. ரெண்டும் சேமாக வருது பாருங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 140. புரியுதா? மெத்தடாக போட்டிங்கன்னா ஒரு 2-3 கொஸ்டின் நம்ம இதே மாதிரி தான் சொல்ல போகிறோமே. மெத்தடாக போட்டும் எப்படி ஆன்சர் வருதுன்றதையும் காட்ட போகிறோம், ஆப்ஷன்ல இருந்து எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். புரியுதா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரெண்டையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்ததா 178. இது பாருங்களேன். ஒருவர் தனது மூலதனத்தின் 1/3 மடங்கை 7% வட்டிக்கும் 1/4 மடங்கை 8% வட்டிக்கும் மீதத்தொகையை 10% வட்டிக்கும் முதலீடு செய்கிறார். அதன் மூலம் அவர் மாத வருமானமாக ரூபாய் 561 பெறுகிறார். எனில் அவர் முதலீடு செய்த தொகை எவ்வளவு? இந்த கொஷினுக்கு நம்ம ஆப்ஷன்லேருந்து போகிறது ரொம்ப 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 ஈஸி. எப்படி அப்படின்னா, ஏன்னா மெத்தடாக போகிறத விட ஈஸி. மெத்தடாக போனோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ன்னு எடுக்கணும், அதுல இருந்து மைனஸ் பண்ணணும், அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனாக வருவோம். நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 6600 இடத்துல வரேன்.
6600ல இங்கே பாருங்க, 1/3 மடங்கை 7% வட்டிக்கு. இப்போ பாருங்க, இந்த 6600ல எத்தனை பங்கு? 1/3 பங்கு என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். 1 3 3, 2 3 6, 2 3 6, 0 0. அப்போ 2200 ரூபாய். கரெக்டா? இந்த 2200 ரூபாய் அவர் என்ன பண்றாராம் அப்படின்னா 7% வட்டிக்கு விடுறாராம். அப்போ 7%னா 7/100, 0 0 0 0. கரெக்டா? இல்லை நீங்கள் அப்படியே 2 0 விட்டுட்டு 7ஆல் பிரிக்கலாம். 2 7 14, மீதி 1, 2 7 14 1 15. ஸோ இதில் அவருக்கு எவ்வளோ கிடைக்குது? 154 ரூபா கிடைக்குது. சரி, அதே மாதிரி இதில் 1/4 மடங்கை 8% வட்டி. இந்த 6600ல 1/4 அப்படின்னா ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, மீதி 2, 6 நாங்க 24, மீதி 2, 5 நாங்க 20, 0. அப்போ எவ்வளோ ஆகுது? 1650 ரூபா ஆகுது. இந்த 1650 ரூபாயை என்ன பண்ணுறாருன்னா 8% வட்டிக்கு விடுறாரு. அப்படின்னா பாருங்க, 0 0 கேன்சல் ஆகிடும். 2 5 10, 3 5 15, 3 5 15, 1 2 2, 4 2 8. அப்போ பெருக்கணும்னா 3 4 12, 3 4 12 1 13. அப்போ இதில் அவருக்கு எவ்வளோ வட்டி கிடைக்குது? 132 ரூபாய். மீத தொகையை, அதாவது மொத்தம் 6600 ரூபா வச்சிருக்காருன்னு எடுத்திருக்கோம் ஆப்ஷன் ஏவை. 2200 ரூபா, இது ஒரு 1650, ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. 0 0 5 8 3, 3850 ரூபா. 3800 ரூபா இது ரெண்டுத்துக்கும் போயிடுச்சு. மீதி இருக்கிறதுனா 6600லேருந்து மீதி எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். 0 5, இங்கே 7 வருமா? 5 7 2, 2750 ரூபா இருக்குது. மீதி எவ்வளோ இருக்குது? 2750 ரூபாயை 10% வட்டிக்கு விடுறாராம். எவ்வளோ வட்டிக்கு? 10%. பாருங்க, 0 0 0 0 போயிடுச்சுன்னா மீதி 275 ரூபா. இதில் ஒரு 154, இதில் ஒரு 132, இதில் ஒரு 275. மூணுத்தையும் கூட்டுங்க பார்க்கலாம். 4 2 6 5 11, மீதி 1 8 16, மீதி 1 5, 561. எவ்வளோ கிடைக்குதுன்னு சொன்னாங்க? 560 ரூபா கிடைக்குதுன்னு சொன்னாங்க. கரெக்டாக வருது பாருங்க. நம்ம புரியுதுங்களா உங்களுக்கு? சப்போஸ் இது வரல, கொஞ்சம் ஆன்சர் வந்து நியரஸ்ட்டாக வருதுன்னா இதுக்கு நியரஸ்ட்டாக எந்த ஆன்சர் இருக்குன்னு பார்ப்பேன். 13,600லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் 7%, 8%, அந்த 1/3 பங்கு 4 பங்கு எடுக்கும்போது 500 1000லாம் தாண்டிட்டோன்றதால இதெல்லாம் கிடையாதுன்னு ஈஸியாக முடிவு பண்ணிடலாம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6600. உங்கள் கொஷின்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது சார், ஆப்ஷன் வந்து போடும்போதே இந்த அளவுக்கு நம்ம போகணும், பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குன்னா கட்டாயம் கொஷின்ஸ் இது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், குரூப் 2 குரூப் 1எல்லாம் விட குரூப் 4 கொஷின் அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதுக்கு பேர் டஃப்பாக இருக்குன்றது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஷின் ஓகே தான், ஆனால் எப்படி இருக்கும்னா நமக்கு தெரிஞ்ச அதே விஷயம் தான் பயங்கர ஸ்டாண்டர்டாக இருக்கும். அப்போ அப்படின்னா அதை போட்டிருக்கோம்ல, பர்சன்டேஜ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா தெரியும். அப்புறம் இவ்வளோ பெரிய சம்மை போட்டு நம்ம ஆன்சர் பண்ணோம்னா அந்த நேரத்தில் நமக்கு ஸ்பீடு வரணும். உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின்லாம் கொடுக்கறதுக்கு இப்போ ஒரு 10 கொஷினில் 10மே உங்களுக்கு கஷ்டமாகவும் கொடுத்துருக்க மாட்டேன், 10 ஈஸியாகவும் கொடுத்துருக்க மாட்டேன். ஒரு 1 or 2 question கொஞ்சம் நீங்கள் இதே மாதிரி டைம் செலவு பண்ணி போகிறது மாதிரி தான் கொடுத்துருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா இது மாதிரி கொஷின்ஸ் தான் நீங்கள் திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த கொஷினை பார்க்குறீங்க, இப்போ நான் சொல்கிறத கவனிச்சிட்டீங்க, இந்த 6600 வச்சு இந்த கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு 4 முறை டைமர் செட் பண்ணி போடணும். ஃபர்ஸ்ட் டைமரை செட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் அப்படியே கொஸ்டினை எழுதிக்கிட்டு ஆப்ஷன் எழுதிக்கிட்டு இந்த 6600 வச்சு போட ஆரம்பிங்க. எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு பாருங்க. நிச்சயமா 1லேருந்து 1.5 நிமிஷம் ஆகும். மறுபடியும் இதே சம், இதே மெத்தட் திரும்பவும் போடுங்க. அப்போ டைம் எவ்வளோ குறையுதுன்னு பாருங்க. திரும்ப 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 இந்த மெத்தடை புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சுக்கிட்டு இதே இந்த கேன்சல்லாம் பண்ணுறீங்களா, இதெல்லாம் தான் முக்கியம். உங்களை போட சொல்றதுக்கு காரணம் இந்த கேன்சலேஷன் தான். ஒரு ஒரு முறை பண்ணும்போதும் சின்ன சின்ன தப்புகள் குறையும். அதே மாதிரி டைம் ரொம்ப ரொம்ப குறையும். நீங்கள் இந்த ப்ராக்டிஸை பண்ணீங்கன்னா தான் எக்ஸாம்பிள் அவங்க கேட்குற 25 கேள்வியை நம்மளோட டைம் லிமிட்டுக்குள்ளாடி நம்மளால போட முடியும். 25 out of 25 எடுக்கவும் முடியும். புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? ஸோ இது மாதிரி கொஷின்ஸை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திரும்ப சார் எனக்கு தெரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு நல்லா போடுறேன் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எத்தனை வாட்டி போட்டால் உங்கள் டைம் குறையுது அப்படிங்கிறது தான் முக்கியமே. சரிங்களா? ஓகே, அடுத்ததான் 179. ஒரு தொகை 4 வருடத்தில் கூட்டு வட்டியில் 2 மடங்கு ஆகிறது. அதுவே 4 மடங்காக எவ்வளவு ஆண்டு ஆகும்? ஸோ பாருங்க, 4 வருஷத்துல எத்தனை மடங்கு ஆகுதுன்னா 2 மடங்கு ஆகுது. அதுவே 4 மடங்கு, இது வந்து மடங்கு, இது ஆண்டு, கரெக்டா? இது வந்து மடங்கு, 2 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. 4 மடங்கு ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, 2 மடங்கு கொடுத்துட்டாங்க, 4 மடங்கு கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டியில் கேட்டிருக்காங்க. தனி வட்டியாக இருந்தால் மெத்தடு வேற. கூட்டு வட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த 4 இருக்கு இல்லையா, மேலே 2 மடங்கு கொடுத்துருக்காங்க. 2ஓட பவராக எழுதுங்க. 4 எப்படி எழுதலாம்? 2 ஸ்கொயர்னு எழுதலாம். 4 2 ஸ்கொயர், ஏன்னா மேலே 2 மடங்கு கொடுத்துருக்கிறதால. இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த பேஸை விட்டுருங்க. ஏன்னா இங்கேயும் பேஸ் 2, இங்கேயும் பேஸ் 2, அதை விட்டுருங்க. மீதி என்ன இருக்குது? இங்கே 4, இங்கே 2, இந்த 4ஐயும் 2ஐயும் பெருக்குங்க. 4 2 8. அப்போ 2 மடங்கு ஆகிறதுக்கு அது எத்தனை, 4 மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படின்னா 8 ஆண்டுகள் ஆகும். புரியுதா? இது என்ன கொஸ்டின் கூட இன்னும் கொஞ்சம் நான் மாற்ற பாருங்க. ஒரு தொகை 4 வருடத்தில் 2 மடங்கு ஆகிறது. அதுவே இங்கே 4 மடங்குன்னு கேட்ட இடத்துல நான் உங்களுக்கு என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா 8 மடங்காகன்னு எடுத்துக்கிறேன். என்னென்னு எடுத்துக்கிறேன்? 8 மடங்கு. இப்போ என்ன சார் பண்ணுவீங்கன்னா 4 வருஷத்துல 2 மடங்கு ஆகுது. அவங்க எத்தனை மடங்கு கேட்டிருக்காங்க? 8 மடங்கு. இந்த 2ஓடைய பவராக எழுதணும். 8 2ஓட பவராக எப்படி எழுதலாம்? 2 கியூப்னு எழுதலாம். அப்போ இந்த பேஸ் ரெண்டுத்தையுமே விட்டுருங்க. மீதி என்ன நம்பர் இருக்கு? இங்கே 3, இங்கே 4. அப்போ முன்னாங்கு 12 ஆண்டுகள் ஆகும். 8 மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 12 ஆண்டுகள் ஆகும். கண்டிப்பாக இங்கே 2 மடங்குன்னு கொடுக்குறாங்கன்னா இங்கே 2ஓட பவராக வர்றது மாதிரி தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால நீங்கள் அதை கவலைப்படவே வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். வழக்கமாக 2 கேள்வி கேட்போம் இல்லையா? இங்கே நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ 4 மடங்குக்கு 8 மடங்கு நான் போட்டேன்னா உங்களை நான் கேட்குற கொஸ்டின் 16 மடங்கு ஆகிறதுக்கு அந்த தொகை 16 மடங்காக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா 32 மடங்காக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இந்த 2 கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 16 மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 32 மடங்கு ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? கண்டிப்பாக அதுதான் கேட்பாங்க. இங்கே 2 மடங்குன்னு கொடுக்குறாங்க கூட்டு வட்டியிலனா இங்கே 4 8 16 32 தான் அதோடைய மடங்காக தான் கொடுப்பாங்க. இங்கே 2 மடங்கு கொடுத்துட்டு இங்கே 3 மடங்கோ 5 மடங்கோ 7 மடங்கோலாம் கட்டாயம் கேட்கவே மாட்டாங்க. அதுக்கான மெத்தடும் கிடையாதுன்றதால கேட்க மாட்டாங்க. நிச்சயமா இப்படி தான் கேட்பாங்க. ஸோ என்ன, இங்கே எத்தனை மடங்கு சொல்கிறாங்களோ அதோடைய பவராக இதை மாற்றிக்கிட்டு அந்த நம்பரையும் முன்னாடி சொன்ன வருஷத்தையும் பெருக்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஓகே, அடுத்ததா கேள்வி எண் 180. மூன்று அடுத்தடுத்த இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் 2030 எனில் அதில் மைய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை மெத்தடாக போடணும்னா ரொம்ப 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 பெருசு. ஒவ்வொன்றையும் ஸ்கொயர் பண்ணி A plus B the whole ஸ்கொயர்லாம் formula apply பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் கிடச்சி அது அவ்வளோ பெரிய ஸ்டெப்பாக போய் நிற்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு வழியை சொல்கிறேன் பாருங்கள். அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? மைய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கொடுத்துருக்கிறது மைய எண். மொத்தம் 3 நம்பர். மைய எண்ணா நடு number, what is the middle number, கரெக்டா? அப்போ 25னா 25க்கு முன்னாடி 24, 25, 25க்கு அடுத்தது 66 இப்படின்னு 3 நம்பர். அதனுடைய வர்க்கங்களின் கூடுதல், அதாவது இதை ஸ்கொயர் பண்ணணும். 24 ஸ்கொயர், 25 ஸ்கொயர், 26 ஸ்கொயர், மூணுத்தையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டினா 2030 வரணும். அப்போ இது மூணுத்துக்கும் ஸ்கொயர் தெரியணுமா எனக்கு அப்படின்னா வேண்டாம், அவசியமே இல்லை. ஒரே ஒரு சின்ன ட்ரிக் தெரிஞ்சால், நான் சொல்கிறதே இப்போ ஷார்ட்கட்டு, இதுலேயும் இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 5 ஸ்கொயர் பண்ணால் 25, லாஸ்ட் நம்பர் மட்டும் எழுதுறேன். 6 ஸ்கொயர் பண்ணால் 36, கடைசி நம்பரை மட்டும் எழுதியிருக்கேன். இந்த லாஸ்ட் நம்பர் மட்டும் ஆட் பண்ணுங்க. 6 5 11, 11 6 17, கடைசியாக என்ன நம்பர் முடியுது? 7ன்னு முடியுது. ஆனால் அவங்க வர்க்கங்களின் கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க? 2030, கடைசி நம்பர் 0ன்னு முடியுது. ஸோ கண்டிப்பாக இது ஆன்சர் கிடையாது. நீங்கள் இது மூணுத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணீங்கன்னா 2030 வராதுன்னு அர்த்தம். முடிஞ்சிச்சா? இங்கே வாங்க, நடுவில் இருக்கிற நம்பர் 26. அப்போ 25, 26, 27, 5 ஸ்கொயர் 25, 6 ஸ்கொயர் 36க்கு 6, 7 ஸ்கொயர் 49க்கு 9. இது மூணுத்தையும் கூட்டுங்க. 6 5 11, 11 9 20, கடைசியாக என்னென்னு முடியுது? 0ன்னு முடியுது. இது ஆன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. வெப்பம் அடுத்ததையும் முடிச்சுட்டு வந்துடலாம். 27ன்னா 26, 27, 28, 6 ஸ்கொயர் 36, 7 ஸ்கொயர் 49, 8 ஸ்கொயர் 64, 6 4 10 9 கூட்டினா 19ன்னு வருது. அப்போ கண்டிப்பாக இதுவும் ஆன்சர் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதா? நீங்கள் ஸ்கொயரே பண்ண வேண்டாம். அந்த லாஸ்ட் நம்பருடைய ஸ்கொயர் என்னன்னு பார்த்து அதை மட்டும் ஆட் பண்ணால் லாஸ்ட் நம்பர் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், 28 எனக்கு கொடுத்துருக்கிறது நடு எண், அதனால் 27, 28, 29, 7 ஸ்கொயர் 49, 8 ஸ்கொயர் 64, 9 ஸ்கொயர் 81, 10 கடைசியாக 4, 14 4ன்னு முடியுது. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. அப்போ ஆன்சர் கட்டாயம் எதுன்னா ஆப்ஷன் பி 26. முடிஞ்சிச்சு. இல்லை எனக்கு டவுட்டாக இருக்குது சார், கரெக்டாக இல்லையான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? வேணா உங்களுக்கு நான் செக் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். 25 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 625, 26 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 676, 27 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 729. மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா 9 6 15, 15 5 20, 2 4 11 13 1 8 12 20, 2030. கரெக்டாக கிடைக்குது பாருங்கள் அவங்க சொன்ன ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? ஸோ இவ்வளோ தான் விஷயமே. நீங்கள் இதுக்கெல்லாம் மெத்தட் போட்டு முடியாது. நான் சில கொஸ்டின் சொல்லும்போது உங்களுக்கு மெத்தடாகவும் சொல்லுவேன், ஆப்ஷன் சொல்கிறேன் இல்லையா? இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் மெத்தட் உட்காந்து நான் சொல்லி தந்தேன்னா அது போகும் அரை மணி நேரத்துக்கு. நம்ம அவ்வளோ நேரம்லாம் கொஸ்டினை உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். ஏகப்பட்ட விஷயம் வேறு அங்கே தெரியணும். ஃபார்முலாவில் தொடங்கி ஒரு ஃபேக்டரைசேஷன் பண்ணுறது தொடங்கி ஏன் அவ்வளோ தூரம் கஷ்டம் பண்ணணும்? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்கும்போது அவங்க என்ன இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது மைய எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. சில நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதில் சிறிய எண்ணுன்னு கேட்டுருவாங்க. அப்படின்னா கொடுத்துருக்கிறது சின்ன நம்பர்னு அர்த்தம். அடுத்தடுத்த நம்பராக எடுத்துக்கணும். இப்போ சிறிய எண்ணுன்னு கேட்டிருந்தாங்கன்னா 25, 26, 27 அந்த மாதிரி எடுத்துக்கணும்.
இப்போ புரிஞ்சு முடியுதா? இப்போ இதே கேள்விக்கு மைய எண்ணுன்னு கேட்காம நான் இங்கேயே உங்களை கேட்குறேன்னு ஏன் நம்ம வேற கொஸ்டின்லாம் போனோம். What is the middle நம்பர்னு கேட்டிருக்கோம். இதே இடத்துல நான் உங்களுக்கு கொஸ்டினை மாத்துறேன். ஏற்கனவே 2 கொஸ்டின் கேட்டேன்னா இப்போ மூணாவதா ஒரு கொஸ்டின் கேட்குறேன். மிடில் என்னன்னு மைய எண்ணுன்னு கேட்காம அவற்றில் சிறிய எண், what is the smallest number அப்படின்னு கேட்டிருந்தேன்னா இந்த 4 ஆப்ஷன்ல எது வந்திருக்கும்? இதே ஆப்ஷன் தான், ஆப்ஷனை எதுவுமே மாற்றல. ஆனால் இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? இப்போ 25னா இங்கே எடுக்கும்போது சிறிய எண்ணுன்னு கேட்டிருந்தாலும் 25 தான் சின்ன நம்பர். அப்போ 25, 26, 27ன்னு எடுத்திருப்போம். புரியுதா? மூணாவது கேள்வி இது. இதே கேள்வியில் அவற்றில் பெரிய எண்ணுன்னு கேட்டிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? கீழே இருக்கிற ஆப்ஷன்லேயே இது இந்த 2 கேள்விக்குமே ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ இங்கே எடுத்து பார்க்கும்போது இதே விஷயம் தான் செய்யணும். நம்பரை எடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி இருக்கிறது சின்ன நம்பர், இருக்கிறது பெரிய நம்பர் அப்படின்ற மாதிரி எடுத்து அதோட சின்ன நம்பர் பெரிய நம்பர்னு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். நான் சொல்ல வரது புரியுதா உங்களுக்கு? சரியா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். இதே கொஸ்டின் தான். சிறிய எண்ணுன்னு கேட்டால் என்ன ஆன்சர் வரும், பெரிய எண்ணுன்னு கேட்டால் என்ன ஆன்சர் வரும் அவற்றில் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ மொத்தமாக இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களை 4 கேள்வி கேட்டிருக்கேன். கொஷின்ஸும் பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் எந்தெந்த கொஷின்லாம் ஆப்ஷன் இருந்தும் மெத்தட்ல இருந்தும் சொல்ல முடியுமோ ரெண்டையுமே சொல்லியிருக்கேன். ஆப்ஷன் இருந்து மட்டும் பண்ணாலே போதும். இதெல்லாம் 100% இந்த மாடலில் கொஷின் கேட்குறாங்கன்னா உங்களால் ஆப்ஷன்லேருந்தே பண்ண முடியும். மெத்தடு தேவையே கிடையாது. ஆப்ஷன்லேருந்து எப்படி பண்ணுறது, சின்ன சின்ன ட்ரிக்கு சொன்னால உட்காந்து 24 ஸ்கொயர் 25 ஸ்கொயர்னு ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணுறதை விட அந்த லாஸ்ட் யூனிட்டை வச்சே போட முடியும் அப்படின்னா, போட தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் பாருங்க. நான் புரிஞ்சுக்க முடியுதா? ஓகே, இதோட நமக்கு 18 நாள் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு 19வது நாள், அதுக்கான கொஷின்ஸை நாளைக்கு பார்க்கலாம். ஏற்கனவே 10 நாள் முடிஞ்சதுக்கு நம்ம ஒரு 25 கொஷின் வச்சு டெஸ்ட் வச்சோம் இல்லையா, அதை நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ 20 நாள் முடிஞ்ச உடனேவும் இந்த 11 to 20 நாள்லேருந்து ஒரு 25 கொஷின் நம்ம டெஸ்ட் பார்க்கலாம். ஓகேவாமா? நாளைக்கு பார்க்கலாம். Thank you.